அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome to our channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு ஹெல்த்தி ட்ரிங்க் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது ரொம்ப நல்லது, உடம்புக்கு அதிக சத்து தரக்கூடிய உளுந்தங்கஞ்சி தான் செய்ய போகிறோம். இதை சின்னவங்கள்லேருந்து பெரியவங்க வரையும் குடிக்கலாம், அவ்வளோ நல்லது உடம்புக்கு. இதுக்கு என்னென்ன தேவைன்னு பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு கப்பு உளுந்து, 1/4 கப்பு பச்சரிசி, 1/4 கப்பு பாதாம், 1/4 கப்பு முந்திரி, 1/4 கப்பு பிஸ்தா, 8 ஏலக்காய். இதை எல்லாத்தையும் தனித்தனியாக வறுத்து எடுத்துக்கணும். ஃபஸ்ட்டு உளுந்தை வறுத்து எடுத்துக்கலாம். உளுந்தை நான் கழுவி வச்சுருக்கிறேன். உளுந்தை வறுக்கும் போதே நல்லா வாசனை வரும். அந்த அளவு வறுத்தா போதும், சவக்கலாம் வேணாம். இந்த அளவு வறுத்தா போதும். இப்போ ஒரு பிளேட்டில் கொட்டி இதை ஆற வச்சுக்கலாம். இப்போ பச்சரிசியை வறுத்துக்கலாம். பச்சரிசியை வறுக்கும் போது பொரியரிசி மாதிரி இருக்கணும். அந்த ஸ்டேஜ்லேயே அடக்கிடுங்க. இது சவக்காமல் வறுக்கணும். இப்போ பாதாமை வறுத்துக்குவோம். பாதாமை வறுத்துட்டு அடுத்தடுத்து முந்திரி, பிஸ்தா, ஏலக்காய் இது மூணுத்தையும் ஒன்றா போட்டு வறுத்து எல்லாத்தையும் ஆற வைக்கணும். ஆற விட்டுட்டு அதுக்கு பிறகு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாம். எல்லாத்தையும் வறுத்து எடுத்த பிறகு ஒரு பிளேட்டில் எல்லாத்தையும் ஒன்றா கொட்டி ஆற விட்டுக்கோங்க. நல்லா ஆறுன பிறகு மிக்சி ஜாரில் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அரைச்சிக்கோங்க. எல்லாத்தையும் அரைச்ச பிறகு சலிச்சு வச்சுக்கோங்க, இல்லைன்னா குருணை குருணையாக இருக்கும்.
சலிச்ச பிறகு மாவு இந்த மாதிரி தான் இருக்கும். நல்லா நைஸாக இருக்கும். பார்க்கவே ஹார்லிக்ஸ் மாதிரி இருக்குது பாருங்கள். இதை ஒரு கிளாஸ் பாட்டிலில் கொட்டி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. கெட்டே போகாது. ஏன்னா நம்ம வறுத்து அரைச்சி வச்சுருக்கிறதுனால கெட்டு போகாது. இப்போ இதை வந்து எப்படி காய்ச்சுறது அப்படின்னு சொல்லி காட்டுறேன். 2 கப்பு தண்ணி எடுத்துருக்கிறேன். தண்ணி சூடு வரத்துக்கு முன்னாடியே மாவை கலந்துக்கோங்க. சூடு வந்த பிறகு கலந்தால் மாவு வந்து கெட்டி கெட்டியாக இருக்கும். 5 பேர் குடிக்கிற மாதிரி நான் அளவு எடுத்துருக்கிறேன். டேபிள் ஸ்பூன் ஆட்டி 5 டேபிள் ஸ்பூன் கலந்துக்கோங்க. தண்ணி அதிகமாக சேர்க்காம பால் கூட கலந்துக்கலாம். நான் வந்து தண்ணியில் தான் காய்ச்சிருக்கிறேன். இதை வந்து நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணும், இல்லைன்னா கெட்டி பிடிச்சிரும். இதுக்கு வந்து கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க, இல்லைன்னா இனிப்பு எடுக்காது. இது நல்லா கொதிக்கணும். நல்லா கொதித்த பிறகு ஒரு 1/4 கப்பு நாட்டு சக்கரை போட்டிருக்கிறேன். நாட்டு சக்கரை கரைஞ்சோன்னா அடக்கிடுங்க. பிள்ளைங்களுக்கு காஃபி டீ குடிக்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி உளுந்து பால் காய்ச்சி கொடுத்தீங்கன்னா ரொம்பவே விரும்பி குடிப்பாங்க. உடம்புக்கும் அவ்வளோ நல்லது. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்ட்டு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த உளுந்தம்பால் ரெசிபி கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இப்போ தான் என்னுடைய சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இனி வேற ஒரு ரெசிபியோட உங்களை சந்திக்கிறேன். அது வரையும் பாய். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.